வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடல் பருமன் குறைய ஒரு முக்கியமான இரண்டு பயிற்சிகள் நம்ம பார்க்கலாம். எளிமையா இருக்கக்கூடிய பயிற்சிகள் தான் இரண்டும். இதுல உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு நம்ம செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு இந்த பயிற்சி என்பது செய்யலாம். இந்த பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு இருபது நிமிடம் சென்ற பிறகு நீங்க தாராளமா செய்யலாம். அதே போல இந்த பயிற்சிகளுக்கு முன்பாக ஒரு வார்ம் அப் பயிற்சி என்பது கண்டிப்பா செய்வது நல்லது. அவ்வாறு செய்யும் பொழுது உடம்புல வந்து உங்களுக்கு பிடிப்புகள் இருக்காது. இப்போ அதற்குண்டான பயிற்சிகள், இரண்டு பயிற்சிகள் என்பது நம்ம பார்க்கலாம். இப்போ இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு கையை எப்படி கொண்டு வரோம், ஒரு வார்ம் அப் செய்யறோம் ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இதுல பின்ஸ்தானத்துல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். அந்த நிலைக்கு சென்ற பிறகு சாதாரண மூச்சு. இப்போ கையை இங்க கொண்டு வரோம். எல்போ வந்து உடம்போடு சேர்ந்து இருக்கணும், கால்கள் இரண்டும் ஒன்றாக இணைஞ்சு இருக்கும். இந்த நிலை போதும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய தொப்பை வந்து நல்லா குறையும். அதாவது உங்களுடைய வயிறு பகுதி நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். முதுகு பகுதிக்கு ரொம்ப நல்லது, இடுப்பு வலிக்கும் ரொம்ப நல்லது, நுரையீரல் இருதயத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது. டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். இப்போ இரண்டாவது சுற்று பார்க்கலாம். இப்ப சாதாரணமா நம்ம இது போல அமர்ந்த நிலையில இருந்துட்டு கால்களை இது போல லாக் பண்ணிக்கிறோம். லாக் பண்ணிட்டு ஃபார்வர்ட்ல இது போல ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். ஒரு இருபது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ அதே நிலையில இருக்கும்.
இப்போ இந்த பயிற்சியில செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறைகின்ற ஒரு ஸ்தானத்தை பார்க்கலாம். மெமரி பவருக்கு ரொம்ப நல்லது. சக்கரை வியாதிக்கும் ரொம்ப மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுக்கு நம்ம தாராளமா செய்யலாம். நன்றி, வணக்கம்.